அஸ்மத்குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பரபிரமாமுனாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்தில் இருக்கும் அனைத்து யூடியூப் சேனல் பார்க்கும் நேயர்களுக்கும் அடியனுடைய நமஸ்காரம். நாம் இன்னி வரைக்கும் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்களோட அர்த்த விசேஷங்களையும் வார்த்தா லாபங்களையும் கிரியா அர்த்தங்களையும் அனுபவிச்சுட்டு வரோம். அடியேன் முன்னமே சொன்ன மாதிரி தான் ஆறிலிருந்து பதினஞ்சு பாசுரம் துயில் எழுப்பும் பாசுரம்னு சொல்லியிருந்தேன். அந்த பாசுரங்கள் நேத்தியோட பூர்த்தி ஆயிடுத்து. நேத்தி வரைக்கும் எல்லா பக்தாக்களையும் தோழிகளையும் பாவத்தமைகளையும் ஆண்டாள் நாச்சியார் துயில் எழுப்பி தெருவில் பேரணி போன்று வலம் வந்துட்டுருக்கா. இன்னிலிருந்து பெருமாள் சன்னதிக்கு அடைந்து அதன் பின் வரும் பாசுரங்கள், சரிங்களா? பாதி பாசுரங்களில் ஆண்டாள் நாச்சியார் பக்தார்களை துயிலெழுப்புவா. பதினஞ்சு வரைக்கும் முப்பது பாசுரம் தான் மொத்தம். பாதியில் துயிலெழுப்பும், மீதி பாதியில் பெருமாளுடைய பாசுரங்கள். இன்னைக்கு பதினஞ்சா பாசுரத்துலேருந்து பெருமாளோடைய திருசன்னதிக்கு முன்னாடி வந்து அவரோட நித்திய லாப கைங்கரியாதி நித்திய சூரிகளை சுவாமி அனுகிரகத்தோட துயிலெழுப்பி பெருமாளோட பூர்வமான விசேஷங்களை அண்ணாச்சர் சொல்ல ஆரம்பிக்கிறார். இதிலிருந்து பெருமாளுக்கு உண்டான பாசுரங்கள் ஆரம்பிச்சிடும். இந்த பாசுரங்கள் குறிப்பா ஆண்டாள் நாச்சி அருளி செய்த திருப்பாவை பாசுரங்கள்ல இந்த பதினாறாவது பாசுரம் தான் எந்த கோயில் பட்டராயிருந்தாலும் அர்ச்சகராயிருந்தாலும் இந்த பாசுரம் சொல்லித்தான் கோயில் கதவை திறக்கணும். அது விதானம். இந்த விதானத்தை யாருமே மீற முடியாது. இந்த பாசுரம் சொல்லாத பட்சத்துல கோயில் கதவை திறக்கவே கூடாது, சரிங்களா? இது ஆகமதோத்தமத்த விசேஷம். பாஞ்சராத்த ஆகமமாக இருந்தாலும் சரி, வைகானச ஆகமமாக இருந்தாலும் சரி. பாஞ்சராத்தாகம் பெருமாள் சொன்னது, வைகானசம் நம்ம விகடச முனிவர் சொன்னது. எந்த ஆகமமாக இருந்தாலும் சரி, திருக்கோயில் கதவை திறக்கும் போது இந்த பாசுரத்தை சொல்லிதான் திறக்கணும். இது நியதி, சரிங்களா? அப்படி என்ன சிறப்பு இந்த பாசுரத்துல உண்டு? இவ்வளோ லாபமாக சொல்றே, அர்ச்சகாலுக்களுக்கே இந்த திராவிட வேத பாசுரத்தை பூர்வமாக சொல்றீங்களே, அப்படி விசேஷம் இருக்கு அப்படின்னு கேட்கலாம். அப்படின்னு பாசுரம் முதல்ல சொல்றேன். அதுக்கப்புறமா அதோட அத்தா லாபங்களையும் சர்க்கங்களையும் படிப்படியாக படிப்படியாக பாதி பாதியாக பழைய மாதிரி பிரித்து பிரித்து சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம பதினாறாவது பாசுரம் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த பதினாறாவது பாசுரத்தோட விபவத்தை பார்க்கலாம்.
நாயகனாய் வந்து நின்று நந்தகோபாலனுடைய கோயில் காப்பானே, கொடுத்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மைக்கதவம் தாழ்திரவாய் ஆயர் ஓமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாழ்ந்தேந்து தூயோமாய் வந்து துயரப்பாடுவான் வாயினால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் தாழ்த்திரவாய். பூர்வத்துல திரவேலூர் எம்பாவாயின்னு வரும். அர்ச்சகாரெல்லாம் திரவாய் அப்படின்னு முடிச்சுக்குவா. சரிங்களா? எம்பாவாய்ங்கிறது பாசுர விதத்தமாக சொல்லுவோம், திரவாய்ங்கிறது அர்ச்சகா சொல்றது. இது விதானத்துல ரெண்டுமே உண்டு. இதுதான் பாசுரோட சம்பூர்ண வடிவம். சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு செக்ஷனாக பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னா, ஆண்டாள் நாச்சியார் பெருமாள் சன்னதி வாசல்ல, இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொன்னா கிருஷ்ண சன்னதி வாசல்ல நின்ட்டான்னு வச்சுக்கலாமே. கிருஷ்ண சன்னதி வாசல்ல வந்துட்டா. இப்போ ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு பெரிய மனுஷன் இருக்கார், நார்மல் மனுஷன் கொஞ்சம் பெரிய இதில் இருக்கா அப்படின்னா, ஒரு போஸ்டிங்கில் ஒரு சிஎம் ஆகவோ இல்லை பிஎம் ஆகவோ இல்லை எம்எல்ஏ மினிஸ்டர்ஸாகவோ இருக்கா அப்படின்னா, அவ ஆற்று வாசலில் ஒரு செக்யூரிட்டின்னு ஒருத்தர் இருப்பார். பிளாக் ஹேட்ஸ்ன்னு சொல்லுவா, இல்லை பெரிய ஆள்னா ஜெட் சைப் செக்யூரிட்டின்னு சொல்லுவா. அது மாதிரி பெரிய ஆட்கள் இருப்பா. அந்த மாதிரி நம்ம லோகத்தையே ரட்சிக்கிற ஜெகத்ரக்ஷகன் ஜெகநாதன் பரவாசுதேவன் அவனோட திருக்கோயில் முன்னாடியும் சில தேவதைகள் உண்டு. அந்த தேவதைகளை நம்ம எப்படி ஒரு ஆஃபீஸுக்கு போகும்போது என்ட்ரன்ஸ் செக்யூரிட்டி கிட்ட ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் கொடுத்து மரியாதையாக பேசினா மட்டுமே உள்ள அனுப்புவாங்களோ, அதே மாதிரி தான் இந்த பெருமாள் நம்ம எம்பெருமானா இருக்கார், சுவாமி இருக்கார்ல, சுவாமியோட சன்னதிக்கு உள்ள பிரவேசம் பண்றதுக்கு முன்னாடி அவருடைய திருக்கதவல் வா வாயில் காவால் இருக்காங்களே, நாயகனாய் வந்து நின்று நந்தகோபாலனை கோயில் காப்பானே, அந்த நாயகனாய் வந்து நின்று அப்படிங்கிற பூர்வத்துல என்னன்னா நாயகா நாயகஸ்துஹு அப்படின்னு பெரிய பூர்வம் பிரிக்கலாம் சமஸ்கிருதத்துல. என்ன வரும் அப்படின்னா, இந்த கோயிலோட வாசல்ல இருக்கிற துவார பாலகர்களை குறிக்கும் விதானம் இது. பூர்வத்தில் துவார பாலகர் எல்லாரும் கேட்டோம் அப்படின்னா ரெண்டு தான் இருக்குன்னு சொல்லுவா, ஜெயன் விஜயன் சொல்லி முடிச்சிருவா ஒரே வார்த்தையில. ஆனா பெருமாளுக்கு ஏழு கதவுகள் உண்டு. நீங்க ஒரு பெருமாசனையை போய் சேவிக்கணும் அப்படின்னா சில கோயில்கள்ல, இப்ப ஸ்ரீரங்கம்லாம் போனேன்னா ரங்கநாதனில ஏழு பிரகாரம் உண்டு. ஏழு பிரகாரம் தாண்டி தான் உள்ள அந்த பிரமாகால விமானத்துல இருக்கிற ரங்கநாத சுவாமி சேவிக்க முடியும். அது நிச்சயமான இருக்கிற பூர்வ விதானம். அதே மாதிரி ஏழு கதவுகள் இருக்கும் பட்சத்தில் ஒரு கதவுக்கு ரெண்டு பேர் வச்சோம் அப்படின்னா பதினாலு பேர் வருவா. எங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சண்ட பிரச்சண்டாது ஜெய விஜயா, சண்ட பிரச்சண்டவங்க ஸ்டார்டிங்ல இருக்கவங்க, அவங்க ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் வெளிகேட்டில் இருக்கவங்க. சண்ட பிரச்சண்டாது ஜெய விஜயான்னு உள்ள இருப்பான். இது இன்னும் பிராச்சீனம் என்னன்னா, உள்ள இருக்க ஜெய விஜயோட முகம் லட்சணங்கள் பார்த்தேன்னா ரொம்ப அழகான முகமா இருக்கும். கிட்டத்தட்ட பெருமாளோட முகத்தோட ஒத்தே இருக்கும். அந்த அளவுக்கு ஜெய விஜயோட முகம் லட்சணமாகவே இருக்கும். ஆனா வெளியில் நீங்க வர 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 முகத்தோட வீரியம் ஜாஸ்தியாகும். ஏன் அப்படின்னா ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ்க்கோசரம் இருக்கும். உள்ள வெளியே வர வர ஆள் கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் தான் தேவையில்லாத ஆட்கள்லாம் டக்குன்னு ஃபில்டர் ஆகிடுவான். இப்போ இதே நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு பிஎம்க்கு எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன். பிஎம் ஆத்து வாசல் செக்யூரிட்டி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த செக்யூரிட்டி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் லேயர் ஆஃப் செக்யூரிட்டி எப்பயுமே போலீஸாக தான் இருப்பாள். ஃபர்ஸ்ட் லேயர் செக்யூரிட்டி போலீஸாக தான் இருப்பாள். அதோடு சேர்த்து மிலிட்ரி போலீஸ் செக்ஷன் வரும், சரிங்களா? அதுக்கப்புறமா தான் கடைசியில் அந்த எஸ்பிஜி முக்கியமான ஆட்கள்லாம் இருப்பாள். எஸ்பிஜி ஆட்கள் எல்லாமே ஹைலி ஸ்கில்டு. எதுக்கு எதுவாக இருந்தாலும் பிஎம்ஐ எது வச்சாலும் காப்பாற்றிக்க, தன்னை தியாகமே காப்பாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த பெருமாளோட விதானத்தில் இருக்கிற ஜெய விஜயர்களோட பிராச்சீனம் ரொம்ப லாபகரமானது. லாபகரமான சென்ஸ் அப்படின்னா முகலட்சணங்கள் கடைசியில் உள்ள ஒரு சேவாத்திகளுக்கு அவ்வளோ கட்டத்தை தாண்டி வந்திருக்கவாளுக்கு ஒரு அபயம் கொடுக்குற மாதிரி அவ்வளோ லட்சணமாக அவர் முகம் இருக்கும். வெளியே இருக்க தேவையில்லாத ஆட்கள், மித்தியாதி விஷயங்கள், பெருமாள் கிட்ட அண்ட விடக்கூடாத சில விஷயங்கள் எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கோசம் சண்டை பிரச்சனைகள் கொஞ்சம் உக்கிரமா இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற துவாராபாலகர்களை வணங்கிட்டு நாயகனாய் வந்து நந்தகோபாலன் கோவில் காப்பானே அப்படின்னு அவாழ வணங்கிட்டு, அடுத்தது கொடித்தோன்றும் தோரணவாயுள் காப்பானே. கொடித்தோன்றும் அப்படிங்கிற பிராச்சீனத்துல கொடி அப்படிங்கிற இடத்துல ரெண்டு பேர் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் துவஜஸ்தம்பம்னு சொல்லக்கூடிய கருடாழ்வார் எடுக்கலாம் பிராச்சீனத்துல. அதுக்கு முன்னாடி தீபஸ்தம்பம்னு ஒன்று இருக்கும். தீபஸ்தம்பத்தை அந்த விளக்கேற்றுவா. கார்த்திகை போக்குவரத்து ஏதாவது தீபம் ஏற்றுறது விளக்கேற்றுறதுலாம் அந்த பெரிய அகல் விளக்கு இருக்கும், பெருசாக ஒரு சட்டி இருக்கும், பந்தம் ஏற்றுறது தீபம் ஏற்றுன்னு சொல்லுவா. அதில் அக்னி பிராச்சீனம் பண்ணுவா. அதுவும் கருட பகவானோட பின்ன ஸ்தம்பம் தான். உள்ள கொடிமரம் ஸ்தம்பம் தான். அந்த கருட பகவான பிராச்சீனமாக வணங்கிட்டு உள்ள போகிற மாதிரியும் ஒரு பிராச்சீனம் சொல்லலாம். இல்லை அப்படின்னா அந்த கருட கம்பத்துக்கு முன்னாடி இருக்கிற வாயிற்காவலர்களாக இருக்கக்கூடிய தேவதைகளை வணங்கி விட்டு உள்ள செல்ற மாதிரியும் ஒரு பிராச்சீனம் மற்ற வார்த்தை லாபங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டுமே அர்த்த விசேஷங்கள் உண்டு. சரிங்களா? நாயகன் வந்தாச்சு, அடுத்தது கொடித்தோரணம் வந்தாச்சு. அதுக்கு அடுத்த ப்ராசஸ்ல ஆயர் சிறுவையரோ உமக்கு, அதாவது உள்ள இருக்கிற நந்தகோபாலனுக்கு வந்திருக்கிறவா எல்லாமே சின்னஞ்சிறு சிறுமிகள் தான். ஓ முன்னாடி நாங்கள் பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. பிராச்சீனத்திலே ஆண்டாள் நாச்சியாருக்கு வயசு கம்மி.
ஆ, திருப்பாவை பாடும்போது ஆண்டாள் நாச்சியார் இப்ப இருக்கிற ஏஜ் கம்பேரிசன்ல பார்த்தா அவங்க குழந்தை. அப்ப அது பிராச்சீனம் வேற. சின்ன வயசுல எல்லாருக்குமே ஞானோக்தம் நல்லா இருக்கும். அப்பெல்லாம் நல்லா சௌக்கியமா இருந்தது. இப்ப இருக்கிற செக்ஷனோட கம்பேர் பண்ணும்போது அப்ப கான்செப்டே வேற. இப்ப குழந்தைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அப்பா விசேஷம் அப்படி கிடையாது. சிறு வயசுலேயே ஞானோக்தம் நல்லா வீரியமா இருக்கும், நல்லா சௌக்கியமா இருந்தா. அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. உடனே பழைய காலத்து பேச நினைச்சிக்க கூடாது. ஒரு கம்பேரிசன் வந்து சொல்றேன், சரிங்களா? அவ சொல்லுவா, ஆயர் சிறுமேரோ உமக்கு, நானும் உம்முடைய ஆயர் குல பெண் தான் நாங்களும். யாரே வந்திருக்க நாலு லட்சம் பேரும் ஆயர் குல பெண்கள் தான். அப்பேற்பட்ட பெண்கள்ல நாங்க எல்லாமே சிறுமிகள் அப்படின்னு சொல்லி இவன் உங்களுக்கு பிராச்சீனம் பண்ணி கொடுத்துட்றான், சரிங்களா? அடுத்தது அரை பறை மாயன் மணிவண்ணன். அரை பறை அப்படிங்கிற வார்த்தையில என்ன சொல்லுவாங்கன்னா, அரை அப்படிங்கிற வார்த்தையில உமக்கு கொடுக்கப்படும் நித்திய சூரியனுடைய பரவாசுதேவனுடைய ஹிருதயத்தில் இருக்கும் இடகமாகப்பட்டது அரைன்னு சொல்லுவா. பறை அப்படிங்கிறது பிராச்சீன ஒரு உங்களுக்கு அந்த வாத்தியம் இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் அந்த வாத்தியம் அந்த காலத்துல பிடிச்சிருந்தது. அந்த வாத்தியத்தை லா- வார்த்தை லாபத்துக்கோசம் யூஸ் பண்ண, அந்த வாத்தியத்தை வாசிக்கிறது ஆப்ஷன் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவ வாசி. அப்புறம் மாயன் மணிவண்ணன், இந்த மாயன் மணிவண்ணன் இதை பிராச்சீனம் பண்ணுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாங்க உள்ள வந்துட்டு இருக்கோம். எப்படி மாயன் மணிவண்ணன் அந்த கண் இதெல்லாம் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாங்க உள்ள வந்துட்டு இருக்கோம். இன்னும் உள்ள போல, உள்ள பிரவேச வாசல்னு சொல்லக்கூடிய நெடுநிலை கதவுன்னு சொல்லுவா. நம்ம ராஜகோபுரத்துக்கு முன்னாடி ஒரு கதவு இருக்கும். அந்த கதவுல தான் இப்ப பிரவேசம் பண்றா. அந்த கதவுக்கு பக்கத்துல வரா. அந்த பிராச்சீனம் முன்னாடி மணிக்கதம் தாழ் திறவாயின்னு ஒரு வார்த்தை வரும். மணிக்கதம் தாழ் திறவாயின்னா கதவுல ஏகப்பட்ட மணிகள் வச்சிருப்பாங்க அந்த காலத்துல. ஏதாவது இப்ப தேவையில்லாத ஆட்கள் கோயிலோட கதவை உடைக்க ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல உள்ள இருக்க பெருமாள் ஏதாவது சங்கீத ஓசை சுவாமி இந்த விசேஷமா சொல்லுவா சில நேரத்துல, இந்த அரைங்கன்னு சொல்லும் போதும் சரி, இப்ப அவரோட துணி சொல்லும் போதும் சரி, அந்த மணிகள் அடிக்கும்னு சொல்லி பிராச்சீனத்துல உண்டு. அப்படி சுவாமி சொல்ற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த மணிகள் இப்ப தொங்க விட்டப்படுது. அந்த மணிகள் இருக்கும் கதவை திறவாயம்னு சொல்லி பிராச்சீனத்துல அடுத்த வார்த்தை உங்களுக்கு வரும், சரிங்களா? இந்த லட்சத்துல அரைப்படை மாயன் நின்னலே வாய் நேர்ந்து, நின்னலே நீயே சுவாமி, வாய் நேர்ந்து வாயுளுள் நேராக நின்று அப்படின்னு ஒரு அர்த்தமும் எடுத்துக்கலாம். இல்ல நீ சொன்னது மோரியே, இல்ல அடியே நமக்கு சொல்வது மாறியே அப்படிங்கிற வார்த்தாலாபம் உண்டு. தமிழ்ல பிராச்சீன தமிழ் எல்லாத்தையுமே பண்டைய தமிழ்னு சொல்லுவோம். அந்த பண்டைய தமிழ் எல்லாமே ஒரு வார்த்தைக்கு ஏகப்பட்ட அர்த்த லாபங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு செக்ஷன்லையும் என்ன பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து வார்த்தை அர்த்தங்கள் மாறும். அதனால் நம்ம எடுத்துக்கிற சென்ஸை கரெக்டாக எடுத்துக்கணும், சரிங்களா? அடுத்து தூயோமாய் வந்து தூமல தூவி தொழுது அப்படிங்கிற வார்த்தை முன்னமாய் வரும். தூயமாய் வந்து துயிலே பாடுவான்ங்கிறது பிராச்சீனம் இப்ப, சரிங்களா? இந்த செக்ஷன் அதுதான். சுவாமி எப்படின்னா நாங்கள் எல்லாமே ஸ்நானம் ஆயிட்டோம். தூயோமாய் மனதும் உடலும் எண்ணங்களும் எம்மை சுற்றி இருக்கிற ஆட்களும் தூய்மையான எண்ணத்துடன் தூய்மையான மனதுடன் கள்ளம் கபடம் இல்லாமல் உன் நிலைக்கதவிற்கு பிரவேசம் செய்கிறோம். சரிங்களா? துயிலெழ பாடுவான். உம்மை எதற்காக உள்ள வரோம்? உம்மை எழுப்புவதற்காக உள்ள நாங்க பிரவேசம் பண்றோம். இந்த யார்கிட்ட சொல்லுவோம்? பெருமாள்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி துவார பாலகர்களாக இருக்கும் சண்ட பிரச்சண்டாது ஜெய விஜயஹா அப்படின்னு சொல்லுவோம். ஜெய விஜய விஜயன்னு சொல்லுவோம். அவள்கிட்ட இந்த கருத்து வைங்க. நம்ம இதுக்காக போறோம், இதுக்காக போறோம், இதுக்காக போறோம்னு சொல்லுவோம். வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா. அடுத்தது வார்த்தை வரும். இந்த வாயால் பெருமாளை ஒவ்வொரு க்ஷணமும் மாறாத பிராச்சீனத்துடன் அவருடைய திருநாமத்தை ஜபித்து கொண்டே மாறாத வடிவில் செல்வாயடி அம்மா அப்படின்னு பிரார்த்தனை. இந்த பெருமாளுடைய இந்த பிரார்த்தனை சொல்லிட்டு இருக்கோம். வாயால் முன்னேறி போயின்னு இருக்கோம், முன்னேறி போயின்னு இருக்கோம், முன்னேறி போயின்னு இருக்கோம். பட்சத்துல கடைசி சொல்லும். நீ நிறைய நினைக்கே தாழ்றவ. அது நீ யாரு? துவாரபாலகர்களாக இருக்கக்கூடிய சுவாமிகள் இந்த நெளிய நினைக்கிறது, அதாவது பெரிய கதவுன்னு சொல்லுவாள். நெளிய நெளிய நினைக்கிறதுன்னா ஒரு நெளிவு சிலிவுனோடு நினைக்கிறதுன்னு சொல்லுவாள். அந்த கதவையினுடைய தாள்களை திறவாயின்னு சொல்லுவா. அதில் திறந்தேலூர் எம்பாவாயின்னு பிரச்சனை தோணும். நம்ம அர்ச்சகர்கள் சொல்லும்போது இந்த திருப்பாவை பாசுரங்கள்ல சில சர்க்கங்களை மாற்றுவான். ஆசீர்வாதமாக பாசுரமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த பிராச்சுரத்துல உள்ள இருக்கக்கூடிய இந்த கதவு திறக்கிற பாசுரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த விசேஷமாக இருந்தாலுமே ஆசீர்வாதா தூ துயோத்தியாகான்னு சொல்லக்கூடிய துயர் பாசுரம் வரைக்கும் கொஞ்சம் லாபங்கள் மாற்றுமா. அது ஒரு வார்த்தா லாபங்கள் மீனிங் மாறும். அதுக்காக சொல்லப்படுறது. சரிங்களா? அதுக்காக அடுத்தது இந்த நெக்கம் தாத்திரவாயின்னு சொல்லி இப்போதான் ஆண்டாள் நாச்சியார் எங்கே போயிருக்கா? மெயின் கேட்டிலிருந்து ஃபர்ஸ்ட் கேட்டுக்கு ஆண்டாள் நாச்சியார் பிரவேசம் பண்ணிட்டு இருக்கா. சரிங்களா? இது பதினாறாவது நாள் பாசுரம். நாளைக்கு பதினேழாவது பாசுரத்தோட அர்த்த விஷயங்களோட இடையில நம்ம சந்திக்கிறேன். அஸ்ய தேவதா பிரமஸ்யாபியாம் அஸ்மன் குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, வரவர மாமுனாய மணவாள மாமுனாய் நமோ நமஹ.